அதே மாதிரி இந்த காதல்களை நிராகரிக்க முடியாது அப்படின்றது என்னென்னா, நிறைய பேருடைய மனநிலை, 90s கிட்ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸாக இருக்கட்டும், இல்லை பிரதான காலத்தில் கடவுள் காலத்துலேருந்து கூட உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் கடவுள் காலத்தில் கூட உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ துலுக்கநாச்சியாரம்மா வந்து அந்த சிலையை பார்த்தே, அந்த ஸ்ரீரங்கநாதனுடைய அந்த சிலையை பார்த்தே வந்து உங்களுக்கு காதல் வந்தது. அப்புறம் அந்த அம்மா போயிட்டு அதுக்காகவே அந்த கொண்டு போன சிலையை அந்த சுல்தான் எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் அந்த இடத்துல விற்கும்போது அந்த அம்மா விரும்புனாங்கன்ற காரணத்துக்காகவே அவருடைய மனைவி மாதிரி ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அவங்க அந்த கோயில்லையே அந்த துலுக்கநாச்சியாரம்மானுடைய அம்மாவனுடைய இதுவை வரைஞ்சி அந்த சில பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி மீராவாக இருக்கட்டும், ஆண்டாளாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து அவங்களுடைய இது வந்ததோ அதை வந்து இன்னும் கடவுள் நிலைக்கு நீ அதை போயிட்டு நீ இதை போய் இந்த bigboss இதில் இருக்கிறவங்க கூட ஒப்பிடலாமான்னா அப்படி சொல்ல, காலங்காலமாக கடவுள் காலத்துலேருந்து என்ன ஆகுதுன்னா, மெயினாக இதில் குறிப்பாக ஆண்கள் தான். பெண்கள் அந்த மாதிரி எல்லா ஆண்களினுடைய இதுவும் ஏற்றுக்குன்னா அது வேறு மாதிரி போயிட்டு கதை. இது வந்து இந்த நிர்பந்தத்தினால பாஞ்சாலிக்கு வந்து விரும்பாமையே உனக்கு வந்து விரும்பி அந்த 5 பேரை பண்ணிக்கிறதில்ல. அது ஒரு மாமியார் வீட்டினுடைய ஒரு கொள்கை, அதை நான் நிறைவேற்றணுன்ற விஷயத்தில் அந்த அம்மா இதாவது அவங்க அப்பானுடைய சாபம் வேறு, சாபம் மாதிரி ஒரு கட்டளை மாதிரி அவங்க அப்பானுடைய ஒரு விருப்பம் வேறு, அதனால் அப்படியெல்லாம் ஆகுது. அவங்க மாமியாரினுடைய இது ஒரு பக்கம், அதனால் வேண்டி அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுன்ற மாதிரி நிலமை. பிடிக்கலைன்னா கூட அதை கட்டத்திட்டத்துக்கு முன்னாடி 5 பேருன்றது. ஆனால் உங்களுக்கு இவங்க ஆண் கடவுள்கள்னால் பார்க்கும்போது உங்களுக்கு அதுலேயும் முக்கியமாக கண்ணன் இந்த மாதிரி பெருமாள் கதைங்களெல்லாம் பார்க்கும்போது தன்னை நோக்கி வந்திருக்கின்ற அவங்க விரும்பி வருகின்றவர்களை அவர்களை ஏதோ ஒரு மனைவி ஸ்தானத்தில் வைத்து விடுகின்றார்கள். அது நிறைய கதைகள், புராண கதைகள் நீங்கள் பார்த்தோன்னா தன்னை விரும்பி அவர்கள் எத்தனை மனைவினாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எத்தனை பேர் இருந்தாலும் இருக்கிறதுனால அது தவறில்லை என்ற மாதிரி இருக்கிறதுனால அந்த பீரியடில் அந்த யுகத்தில் அந்த அந்த காதலை நிராகரிக்காமலேயே அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு மனநிலை இருக்குது. ஏன் அது வேறு கடவுள் கதைன்றதுக்கு சொல்கிறேன். எந்த காலத்துலேயுமே என்னன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன் வேணான்னு சொல்லிட்டோமானா, ஸ்ட்ரிக்டாக எனக்கு உன் மேலே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டோமானா அந்த க்யூட்னஸ்ஸு மிஸ் ஆகிடும். அந்த க்யூட்னஸ் அந்த என்ஜாய் அதனால் அவங்க பாதிக்கப்படுவாங்களேன்றதை தாண்டி அந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ண பிடிக்க மாட்டேங்குது. அவங்க நம்மளை நிறைய பையனுங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னா கூட சொல்கிறது கிடையாது, விருப்பம் இல்லைன்னா கூட சொல்கிறது கிடையாது. ஏன்னா அந்த மூமெண்ட்டை விடவே முடியல அவங்களாலன்றது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த மூமெண்ட் கிடைக்கிறதே அவங்களுக்கு பெரிய அரிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா தனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, தனக்கு அந்த இது வரலன்னா கூட அந்த இதுவை விரும்புகிறாங்க அவங்க. அதை அவாய்ட் பண்ணவே பிடிக்கும். அந்த இடத்துல கூட உங்களுக்கு வந்து தனக்கு இல்லைன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும். அந்த வந்து எல்லா பையன்களுக்குமே சொல்கிறேன், ஒரு தேவை இல்லாமல் எந்த பொண்ணுக்கும் ஒரு ஹோப் கொடுக்கக்கூடாது.
வாய் விட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லலைன்னா கூட நீங்களும் வந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறத விட்டாகணும் கண்டிப்பாக. உங்களுக்கு எப்போ அவங்க வேணவே வேணான்னு தோணுதோ அப்போ கட்டாயம் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுற ஒரு விருப்பத்தினால கொஞ்சம் நீ இடம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து சரி உனக்கும் தான் அந்த இது இருக்குது போல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா பேசினா இன்னும் கூட அவங்களுக்கு நம்ம மேலே வரத்துக்கு சான்ஸ் இருக்குதுன்னு அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து எடுத்து தான் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களை அறியாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இது பண்ணுவாங்க. அப்போ அப்புறம் டக்குன்னு வேணான்னு சொல்வீங்களா, இல்லை அப்புறமா இல்லைன்னு சொல்வீங்களா? அந்த ஹோப் எப்படி கொடுக்கலாம்? அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு அது வந்து பாவம்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அது பண்ணவே கூடாது. இங்கே இப்போ இவங்க வந்து சொல்லி தான் தெரியுமா விஷால் அவங்களுக்கு? அவங்க அப்பாக்கிட்டேயே அவங்க வீட்டில் யாரோ சொல்லுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வரும்போதே அந்த மோதிரம் போட்டதெல்லாம் பார்த்தீங்கல்ல, அவங்க அம்மா செய்யணும் இல்லை அவங்க அந்த மோதிரம் போட்டதெல்லாம் பார்த்தீங்கல்ல, நான் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லுவார். அங்கேயே தெரியும். இவங்க என்னமோ இப்போ புதுசாக வந்தவங்க சொல்லி தான் என்னமோ தெரியுன்ற மாதிரி. அந்த மாதிரி வந்து அவங்க ஒருத்தர் மேலே இருக்குது. இன்னொருத்தர் ரெண்டாவது வந்து தர்ஷிகா கிட்டேயும் கொஞ்சம் இது இருக்குது. அவங்க இன்னொருத்தர்கிட்ட பவித்ரா அவங்க எல்லாம் எவ்வளவோ சொல்கிறாங்க உங்களுக்கு. அது அப்படி தான். அந்த அந்த சில விஷயங்களை ஏரியாவில் நம்ம கை வைக்கவே முடியாது. அந்த காதல்ன்றது வந்து அப்படி தான் தொலைக்கும். அது அது எத்தனை பேர் சொன்னாலும் புரியாது, என்ன சொன்னாலும் புரியாது. அதை பட்டு சில விஷயங்கள் மட்டும் வாழ்க்கையில் பட்டு தேர்னா மட்டும்தான் தெரியுன்ற மாதிரி. இப்போ தர்ஷிகாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை திரும்ப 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 ரொம்ப இது பண்ணாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசலாம். அந்த இதில் ஹன்சிதா விஷயமும் இந்த விஷயமும் இன்னும் கூட டெப்த்து பேசலாம். ஆனால் மீடியாவில் எந்த அளவுக்கு அது பேசினா சரியாக வரும்னு தெரியல. அதனால் இதோடு நிறுத்திக்கிறேன். ஆனால் நிறைய பையனுங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், எப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லையோ அந்த உங்களை நோக்கி வர்ற அந்த எத்தனை காதல் வேணுமானாலும் அதை வந்து அந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணிடலாம். நான் ஒன்றும் விரும்பலையே, நீ தானே என்னை விரும்புகிற, நான் உங்ககிட்ட விரும்புகிறேன்னு சொல்லவே இல்லையே. ஆனால் நீ பண்ணுற அந்த காதலுக்காக அந்த பார்வை, அந்த முகத்தில் காட்டுற எக்ஸ்பிரஷன் மட்டும் நான் மிஸ் பண்ண விரும்பலை, அதை மட்டும் நீ பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இந்த தனம் நடக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம்ன்றது எல்லா இளைஞர்களுக்கும் இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பக்கம் இன்னொருத்தர்கிட்ட தனக்கு யார் மேலே விருப்பம் இருக்குதோ அவங்கள நோக்கி உங்கள் பயணம் வந்துக்கிட்டு இருக்கும். அவங்க நம்மக்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு வெயிட்டிங் நடந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் இதையும் சஸ்டைனில் வச்சுக்கிறது, இதையும் வந்து கைவிட்டு போகாமல் இதையும் பார்த்துக்கிறது. இது இப்போ நாலு பக்கம் நிறைய கேமரா இருக்கிறதுனாலே தெரியுது. கேமராக்கள் இல்லாத எத்தனை இடங்களில் இது நடந்து கொண்டு தான் இருக்கின்றது காலகாலமாக அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். bigboss இது எப்போ ஒரு முறை தான் போடுறேன். அதெல்லாம் வந்து அந்த ரொம்ப பீக்கில் வந்து அந்த அருண் வந்து ரொம்ப இது பண்ணது, முத்து வந்து டப்புக்கு டப்பா சொன்னது. அந்த சமயத்தில் அங்கே பிக் பாஸில் வந்து அந்த ஸ்கில்ஃபுல் விஷயம் இது தீபக் அவங்க பேசுனதை பற்றி மட்டும் விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்களே தவிர, அந்த சமயம்தான் டிஆர்பி ரொம்ப ஹையஸ்ட்டாக இருந்தது. அவர் வந்து சும்மா அருணை நோண்டிக்கிட்டு இருந்தது, அருண் வந்து முத்து சும்மா இது பண்ணிகிட்டு இருந்தது தான் ஹையஸ்ட்டு பீக்காக இருந்தது. அதனால் அந்த ஏரியாவை கேட்காம அந்த ஒரு ஸ்கில்ஃபுல் விஷயம் தீபக் விஷயமே கேட்டுட்டு முக்கியமாக கேட்டிருக்க வேண்டியது இதுதான். எப்படி நீங்கள் அது மாதிரி பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம்னு அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அது ஏன்னா அது போட்டோம் நல்லா அந்த இடத்துல தான் நம்மளுக்கு மெயினான டிஆர்பியே வரும்ன்றதுக்காக பண்ணது. அதே மாதிரி தான் இப்போ வர்றவங்க எல்லாருக்கிட்டையுமே அவங்க தான் சொல்லியிருப்பாங்க, ஓரளவுக்கு கேளுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வந்தவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் தைரியமாக இது பண்ணுறது. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் வெளியிலேருந்து மறுபடியும் லாஸ்ட்டாக விடுவாங்க எல்லாரையுமே உள்ளே விடும்போது அவங்களே கூட பேரண்ட்ஸுங்களே வரும்போது கூட வெளியில் நடக்கிறத நிறைய அவங்களுக்கு சொல்லாதீங்க, ஏன்னா கேம் வந்து உஷாராயிடுவாங்கன்றதுனால கேம் அதனால் நல்லா இன்னும் அடித்து உடச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கினாங்கன்னா அது பரவாயில்ல அவங்களுக்கு சேனலுக்காருக்கு. ஆனால் என்னென்னா அந்த இது வந்து வெளியிலேருந்து வந்து ஒரு நெகட்டிவ் தன்னை பற்றி இப்படி ஒரு பார்வை இருக்குதுன்னு விஷாலை பற்றி விஷாலுக்கே தெரியாமல் இருக்குதுல்ல, அதை போய் உஷார் பண்ணிட்டா அப்புறம் அவங்க அந்த தப்பை பண்ண மாட்டாங்க. அந்த தப்பை அவங்க பண்ணலைன்னா நமக்கு கண்டென்ட் இல்லை, நம்ம பார்க்க மாட்டோம் அந்த இதுவை, அந்த எபிசோடையே நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டோம். அங்கே சண்டை இருந்தால் தான் பார்ப்போமே நம்ம. அப்போ எதெல்லாம் வெளியிலேருந்து பேரண்ட்ஸ் போனாலும் இந்த மாதிரி ஏற்கனவே அந்த கண்டஸ்டன்ஸ்ங்க உள்ளே போனாலும் அந்த வெளியில் என்ன நடக்குதுன்றதை சொல்லி இன்னும் ட்ரிகர் ஆனால் ஓகே, சேனலுக்கு இன்னும் பயங்கரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிச்சுன்னு போனால் ஓகே. ஆனால் வெளியில் இருக்கிறவங்க போய் இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிவிட்டு அதனால் உள்ளே இருக்கிறவங்க உஷாராயிட்டு ஜாகிரதையாக ஆயிடுறாங்க, வார்த்தையை விடாமல் பார்த்துக்கிறாங்கன்னா வேஸ்ட்டு. அவங்களுக்கு வந்து சேனலுக்கு அதனால் எந்த லாபமும் கிடையாது. அதனால தான் இதுக்கு மேலே பேச வேணாம், இதுக்கு மேலே எதனா பேசுனீங்களன்னா டோரை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் சொன்னது கொஞ்சம் சொல்லுங்கள் பரவாயில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா போட்டு தாக்கிக்கிட்டோன்ற மாதிரி தான் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க அவங்க. இப்போது ஒரு லிமிட்டேஷனுக்கு மேலே போகக்கூடாது, இதுக்கு மேலே போச்சோன்னா பிரச்சனை ஆகிடும்னு, இதுக்கு மேலே நீங்கள் எது பேசினாலும் உள்ள வெளியே நடந்த விஷயங்கள் சொன்னால் நீங்கள் மெயின் டோர்லேருந்து வெளியே வந்துட வேண்டியிருக்கும்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதில் போயிட்டு இந்த இது அர்னவ் வந்து பேசுகிறது, இந்த நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு ஜெஃப்ரியை சொன்னது எல்லாருக்குமே கோவம் வந்தது பாருங்கள். மொத்த பேருக்குமே அது ஒரு அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்ற கோவம் வந்தது. அந்த மாதிரி அப்புறம் ஷர்ட்டு போடாமல் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருப்பானே அப்படின்றது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் சொன்னால் இது bigboss மூலமாக நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து அர்ணவை கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தர் வந்து ஷுட் நாட்டு இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நமக்கே தெரியணும். அத்தனை பேருக்கும் கோவம் வந்தது பாருங்கள். எவ்வளோ தான் நேருக்கு மனசுக்குள்ளே இருக்கிறத சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் மனசுக்கு இருக்கிறத நேரில் சொல்லி சண்டை போடலாம், பின்னாடி சொல்லக்கூடாது அப்படின்றது வேற. ஆனால் நீ வந்து சொல்லும்போதே ஷர்ட்டு போடாத சுற்றிட்டு இருப்பானே, நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு இருப்பானே, இந்த மாதிரி வாயில் கமெண்ட்ஸுங்க எங்கே பேசலாம் அப்படின்னா, எங்கள் உலகத்தில் அப்படி எல்லாரும் பேசாமே இருப்பாங்களான்னா பேசுவாங்க. எங்கே பேசுவாங்கன்னா, இது ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே ஃபேமிலி, நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்குது, கதவுலாம் எல்லாம் டோர்லாம் சாத்தி இருக்குது. நம்ம லைஃப்பில் நம்மளை யாரோ ஒருத்தர் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்டேயும் நிறைய தப்புங்கள்லாம் இருக்குது, அவங்களால ரொம்ப மனவலிக்கு நம்ம ஆளாகிருக்கிறோம். அப்படின்னும் போது நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அவங்க கூட உட்காந்துன்னு அந்த வந்த ஆத்திரத்துக்கு இந்த மாதிரி வார்த்தைங்களை நம்ம விட்டுற மாதிரி இருக்கும். அவனே வந்து ஒழுங்காக ஷர்ட்டு போடாமல் சுற்றிட்டு இருப்பான், அவனே பார்த்து தடவிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு எங்கே சொல்லலாம்?
நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும் ஒருத்தரால். அப்புறம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பொது வெளியில் எங்கேயுமே இல்லாமல் உங்கள் குடும்ப ஆட்களோட உங்களுடைய வாழ்க்கை துணையை அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போனால் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கமெண்ட் பண்ணி சொல்கிறது பண்ணலாமா தவிர, ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த வெளிப்படுத்துறதுக்கு வேணும். உலகத்தில் பண்ணாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொது வெளியில் வந்து சொன்னால் எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்றதுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் பேசினா தான் தெரியும் அது எவ்வளோ அசிங்கமாக இருக்குதுன்றது. அதனால் அது அவங்க சொன்னது தப்பு. சரி, அப்போது முத்துக்குமாரை நீ வந்து உனக்கு கோபம் வருது, உனக்கு எல்லாமே வருது, ஆனால் நீ ஏன் அடக்கிக்கிட்டு எதிராளி ஜெயித்தாலும் ஒரே மாதிரி மூஞ்சி வச்சுட்ருக்க, நீயே இப்போ தோற்று போனாலும் அதுக்கும் பெருசாக ஒன்றும் இது பண்ண மாட்டேங்கிற, நீ தோற்றாலும் பரவாயில்ல, எதிரி ஜெயித்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஃபேஸ் இருக்குதானே. அதுதான் வாழ்க்கையில் எல்லாரும் கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அது பேர் நடிக்கிறது கிடையாது. ஒரு வார்த்தையை நம்மளுக்கு பயங்கரமாக ஒருத்தர் ட்ரிகர் பண்ணுறாங்கன்னா கூட அதுக்காக இப்போ அர்னவ் பேசுன மாதிரி இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுறதுன்றது சேனல் மாதிரி நடத்துகிறவங்களுக்கு வேணால் அது டிஆர்பி, அவங்களுக்கு வேணால் அது நல்லது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு நீ எவ்வளோ உன்னை வந்து ட்ரிகர் பண்ணாலும் வார்த்தைகளை விடாமல் இருக்கிறதும் முகத்தில் வந்து சர்க்காசமாக பண்ணாமல் இருக்கிறதுன்றது ஒரு கலை. அது எல்லாருக்கும் வராது. அதை கடைபிடிக்கணும். அவர் ஜெயிக்கிறதுக்காக அவர் சில ஸ்ட்ராட்டஜிங்களை யூஸ் பண்ணுறாங்க. அவர் பண்ணுறாருன்றது தெரியணும். அவர் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியும் யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு, ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு, ஆனால் ரொம்ப புறம் பேசுகிறதோ இல்லை ரொம்ப முகத்திலேயே சர்க்காசமாக பண்ணுறதோ இல்லை வார்த்தைகளை விடுறதோ இல்லை மற்றவங்களை இது பண்ணுறதோ, அந்த மாதிரி அருண் சொன்னார் அந்த டபுக்கு டப்பா அந்த மாதிரியோ அதெல்லாம் பண்ணாமல் நீ எதுவுமே பண்ணக்கூடாது. நீ மனசுலேருந்து ஏதாவது வார்த்தைகளை நீயும் பேசு. அதாவது நீ நல்லவனாக இருக்கிறதே தப்பு. நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி நீ நல்லவனாக இருக்கலாம்? உனக்கும் கோவம்லாம் வந்திருக்கும்ல, உனக்கும் எதனா கெட்ட வார்த்தை வாயில் இருந்திருக்கும்ல, மனசில் இருந்திருக்கும்ல, அதை நீ சொல்ல வேண்டியது தானே. நீ கெட்டவன், நீ நல்லவனாக இருக்கிறதே தப்பு. இது எப்படி இருக்குது? நான் முத்துவை பார்த்து சில பேர் நினைக்கிறது, நீ நல்லவனாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதே தப்பு. உனக்குள்ளேயும் கோவம் ஆத்திரம்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வெளியே கொண்டு வா. அப்போனா இது அர்னவ் பண்ணது கரெக்டு தானே? அப்போ அர்னவ் இஷ்டத்துக்கு அங்கே பேசிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு, அது கரெக்டு தானே? யாராருக்கு என்ன அப்போ டப்பு டப்பான்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே? அப்போ மனசில் கோவம் வந்தால் யார் மாதிரி இருக்கக்கூடாதுன்னா, ரஞ்சித் இருந்தார் பார்த்தீங்களா, ரொம்பவே நான் நல்லவன் காமிச்சிக்கிறதுக்காக வேண்டி இருக்கிறது. ஆனால் வந்து எல்லா பிளேயும் நடக்குது அங்கே, எல்லா விஷயங்களையும் பண்ணுறாரு அவர். ஃபிசிக்கலாக பண்ணுறதும் மென்டலாக இது பண்ணுறதும், எப்படி ஒரு டீமாக வந்து ஒரு கம்பெனியில் போனால் கூட எப்படி சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து எல்லாரையுமே தன்னை சுற்றி இருக்கிற ஆட்களை யூஸ் பண்ணி தான் ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியுமே. மனித சமுதாயத்தில் பிறந்துட்டு சுற்றி இருக்கிற ஆட்களையே யூஸ் பண்ணி தான் ஜெயிக்க முடியும். அந்த மூளையை கழுவுதான்ற ஒரு விஷயம் கூட அப்படி தான் நீ உன்னை முன்னிறுத்திக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மூளையை கழுவப்படுறவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த மாதிரி விஷயத்தில். இவங்க நம்ம மூளையை தான் கழுவுறாங்க அப்படின்னு. நிறைய கூட்டு குடும்பத்துங்களில் ஜாயின்ட் ஃபேமிலிங்களில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி மற்றவங்களை மெனிப்புலேட் பண்ணி வச்சுருக்கிறாருன்னா அதை பண்ணுறவரை விட அதனால் பாதிக்கப்பட்டு தாக்கப்பட்டு அதனால் வந்து அதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் குறை சொல்லணும். இவங்க நம்மளை பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சு அவங்க வேறு ஒரு இதுக்கு மாறலன்னா கடைசியாக காலத்தில் ஒரு 40 வயசு 30 வயசுக்கு மேலே நம்ம இவங்களால் வந்து அதிகாரத்துக்கு உட்பட்டோ அல்லது அவங்கள மெனிப்புலேட் பண்ணியோ அதுக்குள்ளே நம்ம வந்து அதனால் நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிருக்குதுன்னு ஒரு பாதி வயசுக்கு மேலே தெரிஞ்சிக்கூடாது. ஒருத்தர் இப்படி முன்னுக்கு வரத்துக்கு இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அவர்களை அப்படிப்பட்ட மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ளாமல் சுற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த யூஸ் பண்ணுறவங்க அதை அடையாளம் கண்டு கொள்ளாமையே விட்டுட்டு முதல்ல சௌகரியமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற ஸ்ட்ராட்டஜிங்களை யூஸ் பண்ணிட்டு தனக்காக யோசித்து எதையுமே பண்ணாமல் அவர் சொல்கிறதே நல்லா இருக்குதுன்னு இருந்துட்டு அப்புறம் அவருக்கு நல்ல பேர் வந்துடுதுன்னு சொல்லிட்டு பின்னாடி அதுக்கப்புறமா வந்து அவர் மெனிப்புலேட் பண்ணிட்டாருன்னு சொல்கிறது வேஸ்ட். அது நீங்கள் முதல்லயே கண்டுபிடிக்கணும் அதை. இது நீங்கள் குடும்பங்களில் நடக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். குடும்பங்களில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி முத்து மாதிரி டேலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க தொடர்ந்து. அது அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது. அதை சுற்றி இருக்கிறவங்க அதில் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனீங்க, அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருந்தீங்க, அப்போ உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜிகளை நீங்கள் ஏன் பண்ணல அப்படின்றது தான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயமே. அதனால் முத்து மாதிரி ஆட்களே வந்து உலகத்தில் இருக்க தான் செய்வாங்க, ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த தப்புமே அவங்க பக்கம் இல்லை. அவங்க மற்றவர்களை உபயோகப்படுத்தி ஜெயிக்கிறார்கள்ன்றது ஒன்றே அவங்க அவங்க மேலே குற்றச்சாட்டாக வைக்க முடியாது அப்படின்றத முக்கியமாக நம்ம பார்க்கணும். இவங்க டிஆர்பி வேணுன்றதுக்காக வாயில் மனசில் இருக்கிற வார்த்தையெல்லாம் விட்டுடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுதான் கரெக்டு. நம்ம நாவடக்கம் தேவைன்றதும், ஒரு இன்பம் வரும்போது ரொம்ப அதுக்காக எகிரி குதிக்கக்கூடாதுன்னு திருவள்ளுவர் சொல்கிறதும், உனக்கு வந்து அதே சமயத்தில் கஷ்டம் வரும்போதும் ரொம்ப பண்ணக்கூடாதுன்றதும், சாச்சனாவே யாரோ கேட்குறாங்க, அது எப்படி நீங்கள் தோற்று போனாலும் ஒரே மாதிரி ஃபேஸ் வச்சுருக்கிறீங்க, எதிராளி ஜெயித்தாலும் ஒரே மாதிரி வச்சு, அதுதான் அற்புதமான ஸ்ட்ராட்டஜியை உண்மையிலே. எதிராளிக்கு தெரியவே கூடாது. உண்மையிலே தெரியுங்க. நிறைய நான் என் லைஃப்லேயே கூட பார்ப்பேன். எல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும், எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். ஆனாலும் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னும் போது அவங்களால தாங்கவே முடியாது. அது முகத்திலேயே தெரியும் உங்களுக்கு. அது அந்த அளவு அதுதான் வன்மம், வன்மத்தினுடைய உச்சம். உனக்கு கடவுள் எல்லாம் கொடுத்துருப்பாரு, ஆனால் எனக்கு ஒரு பாயிண்ட்டு கிடைக்குதுன்னா கூட அதனுடைய வெளிப்பாடு அவங்க வந்து கொடூரமாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும். அது உனக்கு தான் எல்லாம் கடவுள் வந்து கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டார்ல, அப்புறம் எனக்கு ஒரு பாயிண்ட் வந்தால் கூட நீ ஏன் வந்து அதனால் அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த முகத்தை பார்க்கும்போது அது வந்து பரவாயில்ல அவங்க மனசில் இருக்கிறத வெளியே காமிச்சிட்டாங்கன்னு இருக்காது, அவ்வளோ மனவலிக்கு ஆளாகும். அது வாழ்க்கையில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பார்க்கும்போது தான் தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுடைய வளர்ச்சியிலையோ அல்லது நீங்கள் வெற்றி பெற்ற போதோ ஒருத்தர் வந்து அதை எதிர்க்கிறாங்க வெறுக்கிறாங்கன்னும் போது அது அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அது ரொம்ப உறவுகளாக இருந்து உடன் பிறந்தவர்களாக இருந்தோ அல்லது வாழ்க்கை துணையாக இருந்தோ அப்படிப்பட்டவங்க வந்து உன்னுடைய வெற்றியில் அவங்களுக்கு விருப்பம் இல்லாத போதுன்ற விஷயம் வெளிப்படையாகவே தெரியுதுன்ற போது அது பயங்கரமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும் உங்களுக்கு. அது வந்து ஒரு கலை. அந்த மாதிரி வந்து எதிராளி வெற்றி பெறும்போதும் சரி, தான் தோற்று போனாலும் சரி, இது வந்து அது ஒரு அந்த மனநிலையும் சரி, அந்த ஒரு விஷயம் வந்து அது மாதிரி பழகுதல் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்வேன். அவர் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் யோசிக்கணுமோ தவிர, அவர் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாருன்றதே அதனாலேயே அவங்க வந்து கெட்டவங்க ஆகிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது முத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது, அதை வச்சு தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் எப்படி பண்ண முடியும்னு பார்க்க முடியுமே தவிர, அவர்கிட்ட அந்த வாய் வச்சே ஜெயிச்சிட முடியுமா, வாய் இருந்தால் போதுமா? ஏன்னா பல கட்டங்களை தாண்டி வந்தவங்க அவங்க. நிறைய அப்பா அம்மா சூழ்நிலை பெரிய செலிப்ரிட்டி வீட்டிலேருந்து வந்து வர்றதில்ல, தட்டு தடு மாதிரி தானே வந்து இத்தனை போட்டியாளர்களை பெரிய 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 செலிப்ரிட்டிஸ் கூட ஜெயிச்சு அவங்கக்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு மைண்டு ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இருந்து எந்த அளவுக்கு மனநிலையை உனக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி ஒரு இந்த மட்டத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ரிச்சுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இடத்துலேருந்து வரும்போது அந்த பேச்சு விஷயம்லாம் கூட அவங்க அம்மாவாக போராடி பண்ணுறது. அது உங்களுக்கு ஒரு பெரிய பணக்கார வீட்டிலேருந்து ஒருத்தர் நிறைய டியூஷனுக்கு ஆளுங்கள்லாம் வச்சு சப்போர்ட்டுக்கு பண்ணுறது வேறு. அந்த அம்மாவுனுடைய சக்திக்கு அந்த அம்மா வந்து இப்போ புக்குங்களை படிக்க வைக்கிறதும் டேப் ரெக்கார்டு போட்டு கேட்க வைக்கிறதும் பண்ணி எப்படி எப்படியோ கொண்டு வந்தவங்க. அந்த அற்புதமான இத்தனை பேர் கூட போட்டி போட்டு நிற்கிற அந்த ஒரு விஷயம்ன்றது மகா சக்தி வாய்ந்த மனபலம். அது அதை பார்த்து தான் நம்ம கற்றுக்கணுமோ தவிர அவர் எப்படி அந்த மாதிரி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறதுன்றது கட்டாயமாக வந்து அது தேவையற்ற பொறாமைகளையும் தேவையற்ற போட்டிகளையும் குறைச்சிட்டு நம்மளே அந்த மாதிரி வளர்த்துக்கு தான் பார்க்கணுமே தவிர முத்து போன்ற ஆட்களின் மீது போட்டி வைத்து கொள்றதுனால யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது அப்படின்றதையும் நான் வந்து இதில் சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.